Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம உடல்ல இருக்கிற மிக முக்கியமான ஒரு அமைப்பு தான் நரம்பு மண்டலம். இதுதான் நம்ம உடல்ல எலக்ட்ரிக் வயரிங் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு நடக்க, பேச, நினைக்க, சிரிக்க, சாப்பிட, ஈவன் ஓய்வெடுக்க கூட நரம்பு மண்டலம் சரியா இயங்கணும். ஆனா இப்போ வாழ்க்கை முறை, தூக்க குறைவு, மன அழுத்தம், அதிக மொபைல் பயன்படுத்துறது, சரியான த சத்துணவு இல்லாதது, இது எல்லாமே சேர்ந்து நரம்பை பலவீனப்படுத்துது. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நரம்பு பலம் அதிகரிக்க உதவுற உணவுகள் என்ன, அதை எப்படி வேலை செய்யுது, நீங்க உடம்புக்குள்ள நரம்பு பலம் மேம்படுற அளவுக்கு உணவை எப்படி சேர்க்கணுன்றதை பத்தி முழுசா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நரம்பு பலவீனம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். கை கால் நடுக்கம், உடம்பு பலவீனம், தூக்கமின்மை, திடீர்னு தலை சுற்றல், மன அழுத்தம், மனம் பதற்றம், நினைவுத்திறன் குறைவு, கால் விரல்கள் தடுக்குதல், நெஞ்சில கனத்த உணர்வு, தோல் உலர்தல், தசைவலி, இதெல்லாமே நரம்பு பலம் சரியில்லாததுக்கு அறி அறிகுறிகள்னு சொல்லப்படுது. பொதுவாகவே வைட்டமின் பி டிஃபிஷியன்சி, கால்சியம் குறைவு, மெக்னீசியம் குறைவு, நல்ல கொழுப்பு குறைவு, நூறுல தொண்ணூறு சதவீதம் இதான் காரணமா இருக்கும். இந்த நரம்புக்கு பலத்தை கொடுக்கிற முக்கிய சத்துக்கள் என்னென்னு தெரியுமா? வைட்டமின் பி டுவெல், ஒமேகா மூன்று fatty acid, magnesium, vitamin D, antioxidants, amino acids. இந்த அஞ்சு இருந்தா நரம்பு மண்டலம் ஃபுல் பவர் மோட்ல இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது பாதாம். பாதாம் நரம்புக்கு ஏன் சிறந்தது தெரியுமா? இதுல வைட்டமின் இ அதிகம் இருக்கு, மெக்னீசியம் நிறைய இருக்கு, நல்ல கொழுப்பு, பிரெயின் நர்வ் பூஸ்டரா வேலை செய்யுது. எப்படி சாப்பிடலாம்? தினமும் ஆறுல இருந்து எட்டு பாதாம் சாப்பிடலாம். தினமும் ஊற வச்சு காலை சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. நரம்பு தளர்ச்சியை குறைக்குது, நினைவு திறனை உயர்த்துது, தசைவலி, கால் தடுக்குதல் போன்றவற்றை மாற்றுது. அடுத்தது வால்நட். பிரெயின் பூஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒமேகா மூன்று, காப்பர், வைட்டமின் பி இது எல்லாமே இருக்குங்க. இது எப்படி சாப்பிடணும்? தினமும் ரெண்டுல இருந்து மூணு பீஸ்கள் சாப்பிடலாம். இது சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மை கிடைக்கும் தெரியுமா? நரம்பு வழியா செல்ற சிக்னல் வேகம் அதிகரிக்கும், ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. அடுத்தது கிஸ்மிஸ். இது நர்வ் காமிங் ஃபுட்னு சொல்லலாம். பொட்டாசியம், அயன், நேச்சுரல் சுகர் இருக்கிறதால நம்மளோட நர்வ் சிஸ்டத்தை காம் பண்ணுது. எப்படி சாப்பிடணும்? பத்துல இருந்து பன்னெண்டு கிஸ்மிஸை எடுத்துக்கொள்ளலாம். இதை ஊற வச்சு காலையில சாப்பிட்டா ரொம்ப பெனிஃபிட் கிடைக்குங்க. நரம்பு அழுத்தத்தை குறைக்குது, தசை சுளுக்க மாற்றுது, தாய்மார்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. பீர்க்கங்காய், சுரக்காய், முருங்கை இது மூன்று காய்கறிகளும் நரம்புக்கான ஒரு நேச்சுரல் கூலண்ட்னு சொல்லப்படுது. ஏன் தெரியுமா? Potassium, vitamin C, water content அதிகமா இருக்கு. இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்பு அழுத்தம் குறையும், தலைவலி, மயக்கம் குணமாகும், உடல் வெப்பம் குறையும். அடுத்தது செசமி சீட்ஸ், அதாவது எள்ளு. இது நர்வ் லூப்ரிகன்ட்னு சொல்லலாம். கால்சியம் அதிகரிக்குது, மெக்னீசியம் நிறைய இருக்குங்க, அயனும் இருக்கு. இதை நம்ம எப்படி சாப்பிடணும்? எள்ளு பொடி, எள்ளு உருண்டை தினமும் ஒரு மேஜ கரண்டி போதுமானது. இது நம்ம சாப்பிட்றதால நரம்பை லூப்ரிகன் பண்ணும், கால் வலி, முழங்கால் வலி போன்றவற்றை குறைக்குது. அடுத்தது நல்லெண்ணெய். நரம்பு நரம்பை அரை செய்யும் ஒரு எண்ணெய்ன்னு சொல்லலாம். பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு, வைட்டமின் இ இருக்கு. இது நம்ம எடுத்துக்கொள்றதால நரம்பு சுருக்கத்தை குறைக்குது, கால் நடுக்கத்தை மாற்றுது, நரம்பு சிக்னலை இம்ப்ரூவ் பண்ணுது. அடுத்தது வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்துல பொட்டாசியம் நரம்புக்கு மிக முக்கியமான ஒரு சத்துன்னு சொல்லப்படுது. உடல் நடுக்கத்தை குறைக்குது, நரம்பு சுழற்சியை சீராக்குது, தசை பலத்தை உயர்த்துது. பால் மற்றும் பால் பொருட்கள்ங்க. பால் என்ன இருக்கு? Calcium, vitamin B twelve, protein இது மூணும் இருக்கு. இது நம்மளோட நரம்பு சேதத்தை சரி செய்யுது, நரம்பு வாழை பலப்படுத்துது. கடலைப்பயிறு வகைகள் புரோட்டீன், வைட்டமின் பி, அயன் இது எல்லாமே இருக்கிறதால நரம்பு நச்சுக்களை நீக்குது, மண்டை ஓட்டுக்குள் ஆக்சிஜனை சப்ளை அதிகரிக்குது. அடுத்தது கருப்பு உளுந்து. தமிழர்களோட காலத்துல இருந்து இதை நரம்பு பலம் உணவு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி சாப்பிடணும்? உளுந்து சாதம், உளுந்து அடை, உளுந்து லட்டு இதை சாப்பிட்றதால நரம்பு தோல்ல இருந்து பாதாம் வர பலப்படுத்தும், முதுகு வலி குறையும், நரம்பு தடினமாகி சக்தி அதிகரிக்கும். அடுத்தது பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. இந்த லீஃப் கிரீன் லீவ்ஸ்ல அயன், ஃபோலேட், மெக்னீசியம் எல்லாமே இருக்குங்க. இது நரம்பு சிக்னல் சரியா பாதையில் செல்ல உதவியா இருக்கு. அடுத்தது மீன். ஒமேகா மூன்று, வைட்டமின் டி, புரோட்டீன் இருக்கு. இது நம்ம சாப்பிட்றதால பிரெயினோட நர்வ் கனெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஆன்சைட்டி குறையும். துளசி, சுக்குனி, இஞ்சி, மஞ்சள் இது எல்லாமே இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, நரம்பு வீக்கத்தை குறைச்சி பெயின் சிக்னலை ரெடியூஸ் பண்ணுது. கருப்பட்டி மற்றும் தேன் நேச்சுரல் நர்வ் காமிங் ஃபுட்னு சொல்லலாம். மன அழுத்தத்தை குறைக்குது, தூக்கத்தை மேம்படுத்துது. தினசரி நலம் பலம் பெற சில டயட் இருக்குங்க. காலையில சூடான நீர், ஆறுல இருந்து எட்டு ஊற வச்ச பாதாம், ஒரு வாழைப்பழம், மதியத்துல சொரக்காய் பீர்க்கங்காய் கூட்டு, கருப்பு உளுத்தம் பருப்பு, பசலை முருங்கைக்கீரை இந்த மாதிரி சாப்பிடலாம். மாலையில கிஸ்மிஸ் பத்து, எள்ளு ரெண்டு ஒண்ணுன்னு சாப்பிடலாம். நைட்டு நல்லெண்ணெய் கொஞ்சமா சேர்த்து பால் ஒரு கப் சாப்பிடலாம். நரம்பு பலம் பெறத்துக்கு சில பழக்கங்கள் இருக்கு. தினமும் வாக்கிங் போகணும், எட்டு மணி நேரம் தூங்கணும், மொபைல் யூசேஜை குறைக்கணும், மெடிடேஷன் அஞ்சு நிமிஷம் டெய்லி செய்யணும், அதிக எண்ணெய் ஜங்க் ஃபுட்டை தவிர்க்கணுங்க. நரம்பு பலம் அப்படின்னா அது ஒரு மாத்திரை எடுத்தா உடனே வரக்கூடியது இல்லை. சரியான உணவு, சரியான பழக்கங்கள் ரெண்டும் சேர்ந்தாதான் நரம்பு மண்டலம் முழு வலிமையோட வேலை செய்யும். உங்க உடம்புக்கு நரம்பு பலம் வேணும் அப்படின்னா இன்னைக்கு நான் சொன்ன உணவுகளை தினமும் சேர்த்து பாருங்க. நீங்க உங்களோட நரம்பு பலத்துக்காக என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.